அந்தந்த நேரத்துல அந்தந்த முறையை அந்தந்த அளவில் ஆக்கி அதனுடைய உபயோகம் வேணும். அதே போல நம்முடைய மனம் எல்லாம் வல்ல இறைநிலை உணர்ந்து அதோடு ஒண்டி இருந்தாலும் அவ்வப்போது என்ன தேவையோ அவனாக அந்த மனதை அவ்வாறு ஆக்கி கொண்டு உலகத்தில் இருந்து தான் ஈர்த்து கொள்வது என்ற ஒரு முறைதான், ஒரு சடங்கு தான் பூஜை. அதுல முதல்ல மந்திரம். அந்த மந்திரத்தோட எந்திரம் என்பது என்னன்னா தன்னுடைய எண்ணத்துக்கு ஒரு வடிவம் கொடுத்துக்கிறது. எந்த வடிவம் கொடுத்தால் இந்த செல்களெல்லாம், அதாவது ஒரு வடிவம் கொடுக்கணும்னா ஒலி ஒளி இவைகள் அங்க இருக்கணும், அல்லது உருவ அமைப்பு இருக்கணும். இந்த உருவ அமைப்பை நினைவால கொண்டு வர்றதற்கு எத்தனை வைப்ரேஷன் தான் என்ன உருவத்தை கொண்டு வர முடியும் என்றதை கண்டுபிடிச்சாங்க. ஆகையினால இந்த மந்திரத்துக்கு ஏற்றவாறு, அவனுடைய தேவைக்கு ஏற்றவாறு, அடைய வேண்டிய ஒரு நோக்கத்துக்கு ஏற்றவாறு இந்த உருவங்களை கற்பிச்சிருக்காங்க. அது அந்த உருவங்களை கற்பித்துக் கொண்டது சாதாரண எண்ணத்தால் இருக்கலாம். அது மறவாது இருக்கிறதுக்காக படமோ சிலையோ வச்சாங்களே தவிர சிலையெல்லாம் தெய்வமாகவோ அல்லது டெய்டியாகவோ அல்ல. அதாவது இவன் எடுத்த உருவத்தை மறவாது இருக்கிறதுக்கு அடிக்கடி பார்த்து அதே உருவத்தை, இது ஒரு மோல்டு மாதிரி. இந்த சிலை இருக்கிறத அல்லது படம் இருக்கிறத ஒரு மோல்டு மாதிரி, ஒரு மோல்டு வச்சிருந்து லோகத்தை உருக்கி ஊத்துனீங்கன்னா அந்த உருக்கி ஊத்துன லோகம் அதே போல ஆயிடும். அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கொள்ளலாம், மோல்டு அப்படியே இருக்கும். அதே போன்றுதான் இந்த சிலைகளை அல்லது படங்களை நினைந்து அவ்வடிவமாக தன்னுடைய அறிவை ஆக்கிக் கொள்றது. அறிவுக்குத்தானே எல்லா வேகம் உண்டு, பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள எல்லா அடக்கமாக இருக்கிறது. ஆகவே அந்த அறிவை அவ்வாறு வடிவம் எடுக்க வைத்துக் கொள்ளும் போது அந்த ஒலிக்கு ஏற்றவாறு உருவத்தை அமைச்சு கொள்றான். அதன் பிறகு இது எந்திரம். எந்திரம்னா ஒரு கருவி என்று வச்சுக்கொள்ளுங்களேன். அது ஒரு தகடா இருக்கலாம், ஒரு படமா இருக்கலாம், அல்லது ஒரு கல்லா இருக்கலாம், ஒரு சிறு பொருளாக இருக்கலாம், ஒரு பூவா இருக்கலாம், ஒரு செடியா இருக்கலாம், மரமா இருக்கலாம், எதையோ ஒரு எந்திரமாக. ஆனால் எதை நாடுகின்றானோ அதற்கு ஒத்த உருவமாக இருக்கணும் அந்த எந்திரம். அப்படி பார்த்து தான் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க.